ஓம் விக்னேஸ்வராய நமக. நாம் குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். உச்சம் பெற்ற சூரிய பகவான், அவரோடு இணைய காத்திருக்கிற சுக்கிர பகவான், இணைந்தே இருக்கின்ற குரு பகவான், இவர்களால் லாபத்தையும் யோகத்தையும் பெறக்கூடிய வல்லமை பெற்ற சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் எட்டாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரை, அதாவது இருபத்தி ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். சிம்மராசி என்பதே உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்திலே கேது பகவானும், ஏழாம் இடத்திலே சனி பகவானும், அட்டமஸ்தானத்திலே ராகு பகவான், புத பகவான், அவரோடு வருகின்ற செவ்வாய்க்கிழமை முதல் செவ்வாய் பகவானும் இணைந்திருப்பார்கள். பாக்கியஸ்தானத்திலே உங்கள் ராசிநாதனாகிய சூரிய பகவானும், அவரோடு பஞ்சமாதிபதியாகிய குரு பகவானும், வருகின்ற வியாழக்கிழமை முதல் சுக்கிர பகவானும் இணைந்திருப்பார்கள். இதுதான் இந்த வாரத்துக்கு கிரக அமைப்புகள். உங்கள் ராசிக்கு விரையாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசியிலிருந்து ரெண்டு மூணு நாலு ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிப்பார். நண்பர்களே, பொதுவாக வந்து சந்திராசிரமமோ வேதியோ இல்லாது இருந்தால் அந்த வாரம் நல்ல வாரமாக அமையும். அதன்படி உங்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராசிரமமும் வேதியோ இல்லை, சிறப்பான வாரமாக அமையும். அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, இந்த வாரத்தோட துவக்க நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இருபத்தி ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்புறையில் வரக்கூடிய திரியோதசி திதியும், அன்று மாலை ஆறு மணி வரை உத்தர நட்சத்திரமும், பிரதோஷம் கூடிய காலகட்டம், சித்தயோகம் அமிர்தயோகமும் சுபமுகூர்த்தமும் கூடிய ஒரு நன்னாள். அப்போ ஞாயிற்றுக்கிழமைக்கு முகூர்த்த நாள். அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாமதுரையிலே அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய திருக்கல்யாண வைபவம் மிக சீரும் சிறப்புமாக நடைபெறும். அடுத்தபடியாக இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை திதி வளர்புறை சதுர்த்தசி திதியும் ஹஸ்த நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபமுகூர்த்த நாள். அப்போ ஞாயிறு மற்றும் திங்கள் இந்த ரெண்டு நாளுமே முகூர்த்த நாள். இந்த திங்கட்கிழமையில் காலையில் மாமதுரையிலே அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய திருக்கல்யாண வைபவம் நேற்று நடைபெற்று, இன்றைய தினம் திருத்தேரிலே மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய பவனி வரக்கூடிய நிகழ்ச்சி நடக்கும். நான்கு மாசி வீதிகளிலும் திருத்தேரோட்டம் நடைபெறும். அன்று மாலை அழகர் கோவிலே எழுந்தருளியுள்ள ஸ்ரீ கள்ளழக பெருமான் மதுரைக்கு விஜயம் செய்யக்கூடிய வைபவம் நடக்கும். ஆயிரம் பொன் சப்பரத்திலே கள்ளழக பெருமான் எழுந்தருளுவார். அவரை எதிர்கொண்டு அழைக்கக்கூடிய எதிர் சேவை நிகழ்ச்சியானது அன்றைய தினம் மாலை நடைபெறும். அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமை இருபத்தி மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பௌர்ணமி, நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். அன்று சித்தயோகம் கூடிய ஒரு அருமையான நாள். அன்று பௌர்ணமி நாள் கிரிவலம் வரக்கூடிய நாள். அன்றைய தினத்திலே மா மதுரையிலே தங்க குதிரை வாகனத்திலே கள்ளழக பெருமான் வைகை ஆற்றிலே எழுந்தருளக்கூடிய உலக பிரதிஷ்டு பிரசித்தி பெற்ற ஒரு அற்புதமான நிகழ்ச்சி அன்றைய தினம் நடக்கும். கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அன்றைய தினம் சுபமாக நடக்கும். லட்சக்கணக்கான பக்தர்களுடைய கண்களுக்கு விருந்தாக அமையக்கூடிய பக்தி பரவசமான நிகழ்ச்சி அன்றைய தினம் நடைபெறும். அன்றைய தினம் சித்திரகுப்தருடைய பிறந்த நாள். அடுத்து இருபத்தி நான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்னைக்கு தேய்பிறை பிரதமை திதியும் சுவாதி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய நிகழ்ச்சி நடைபெறும். அன்று இரவு ஸ்ரீ கள்ளழக பெருமான் மதுரை ராமராயர் மண்டபப்படியிலே தசாவதார காட்சி சிறப்பாக நடைபெறும். அடுத்து வியாழக்கிழமை இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை துவிதியை திதி, நட்சத்திரம் விசாக நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய நாள். அன்றைய தினம் காலை ஸ்ரீ கள்ளழக பெருமான் மோகினி அவதாரத்தோடு எழுந்தருளக்கூடிய நிகழ்ச்சியும் பூப்பல்லாக்கு நிகழ்ச்சியும் அன்றைய தினம் நடைபெறும் மாமதுரையிலே. அடுத்தபடியாக இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தேய்பிறை திருதியை திதியும் அனுச நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய நிகழ்ச்சி நடைபெறும். அடுத்து இந்த வாரத்தின் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி ச தேய்பிறை சதுர்த்தி திதி, கேட்டை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய அந்த நாள் சங்கடகர சதுர்த்தியாக அனுஷ்டிக்கக்கூடிய நாள். இதுதான் அந்த வாரத்துக்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். சிம்மராசி என்பதே இந்த வாரத்தில் உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். சூரிய பகவானோடு இணைந்த சுக்கிர பகவான் பொருளாதாரத்தில் ஏற்றமே கொடுப்பார்.
தனாதிபதியாகிய புத பகவான் பார்வையும் யோகத்தை கொடுக்கும். ஏன்னா அவர் வந்து செவ்வாய் என்ற மிகப்பெரிய யோகாதிபதியோடு சேர்ந்து பார்க்கும் காரணத்தினால கடன், நோய், வம்பு வழக்கிலிருந்து காணாமல் போகக்கூடிய அளவுக்கு யோகம் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் திருப்திகரமான நிகழ்ச்சி நடக்கும். பணப்பொருளாதாரம் ஏற்றத்தை காண்பீர்கள். சுகமான யோகத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல லாபங்கள் கிடைக்கும். பாக்கியத்தில் அமர்ந்த சுக்கிரனால் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதனால் இந்த வாரம் தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த பலன்கள் எல்லாம் திருப்திகரமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குரு பகவானோடு இணைந்திருப்பதால் நல்ல யோகங்கள், மாற்றங்கள், எதிர்பார்த்தது பல சுபமாகவும் எதிர்பார்த்தபடியும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தபடியாக பணிச்சுமைகள் சற்று குறையும். அனைவருடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். உங்களுக்கு மேல் பணிபுரியக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கும் உங்களுக்கு கீழ் பணிபுரிய நண்பர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். அதனால் பணிச்சுமைகள் சற்று குறையும். சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்தக்கூடிய சிம்மராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த வாரம் சுபமான லாபத்தை தரக்கூடிய வாரம். ஏன்னா வாரத்தின் துவக்கத்தில் இரு நாட்கள் நான் சொன்னேன், அந்த ரெண்டு நாட்களுமே சுபமுகூர்த்த நாள். அதனால் அந்த சுபமுகூர்த்தத்தில் சுப நிகழ்ச்சிகளை பேசுவதற்கும் உறுதி செய்வதற்கும் இறுதி செய்வதற்குமான ஒரு அற்புதமான வாரமாக அந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. உடல் நலனில் சற்று கவனம் செலுத்துங்கள். மாணவர்களுக்கு இந்த வாரம் ஓய்வு என்ற காரணத்தினால் அடுத்த வாரம் பார்த்துவோம். பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். இதுகாரம் இருந்து வந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் மாறுபடும். ஏழாம் இடத்ததிபதியாகிய சனி பகவான் சூரியனை பார்க்கும் காரணத்தினால் கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். இதுகாரம் இருந்து வந்த சுணக்கங்கள்லாம் மாறும். குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. சூரிய பகவான் உச்சம் உங்களுக்கு சிறந்த நற்பலனை தரும். இந்த வாரம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அருள்மிகு அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவங்களை கண்டுகளியுங்கள். வைகை ஆற்றிலே கள்ளழகர் பெருமாள் எழுந்தருளக்கூடிய நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் மதுரையின் சார்பாக உங்களுக்கு அழைப்பில் தருகின்றோம். இந்த வாரத்தில் கடைசி நாளில் சங்கடகர சதுர்த்தி வருகிறது. அந்த இனிய நாளில் விநாயகர் பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். சுபமும் யோகமும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைத்திட ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.